தயிர் அபிஷேகம், பாலாபிஷேகம், பாலாபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய சிவாய, ஓம் ஹர ஹர பரமாதேவுக்கு ஜெய். மஞ்சள் அபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பௌர்ணமி சித்தர் தர்சனசாமி இந்த தடவை லைட்டாக தான் செய்கிறாரு. சாமாங்கெல்லாம் நிறையா வாங்கிட்டான். கொஞ்ச நேரம் ஓட்டணும்னு பிட்டு பிட்டாக ஓட்டுறோம். இன்னைக்கு சம்மங்கியே கிலோ எழுநூறுவாயாம். அதனால் இருந்தாலும் மூணு மாலை வாங்கினேன் மூவாயிரம் ரூபாய்க்கு. சாமி என்ன சொல்கிறேன், ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறாரு தர்சன சாமி. மயில் மாதிரியே வாங்கோலியும் இருக்கும். மயிலை பார்த்தா முருகா முருகான்னு கும்பிடுவோம். வாங்கோலியை பார்த்தா அதுவும் ரெக்கையை விரிச்சு ஆடுது, டான்ஸ் ஆடுது, கொக்கு கோங்குது, கொண்டை இருக்குங்கிறதுக்காக மயிலாக கொண்டாட முடியாது. அது வாங்கோலி தான், அதை பிரியாணி தான் போடலாம். அதைத்தான் சொல்ல வரேன். பேராசை நம்ப இருக்கக்கூடாது. சிவன் வந்து உலகத்தில் எல்லா ஜீவனுங்க சுல்லான்லேருந்து எல்லா மனிதர்களும் எல்லாருக்கும் ஒவ்வொரு அவதாரம் கொடுத்தாராம். இப்போ இந்த சுல்லான் மட்டும் என்ன பண்ணியிருக்கு, சாமி நான் யாரை கடிக்கிறேனோ கடிச்சோன்னு சுத்து போயிடணும் அப்படின்னு.
அவ்வளோ ஆசையாக உனக்குன்ட்டு நீ கடி கடிச்சோடனே பொட்டு அடிப்பா, நீ போயிடுவேன் அப்படின்ட்டாரு. அதான் சொல்ல கடிச்சா நம்ம அடிச்சு கொண்டு விடுறது. சரி, வாங்கோலியும் மயிலும் ஒன்றும் இல்லை. மயிலு முருகன், வாங்கோலி பார்க்க தோரணையாக இருக்குமே தவிர அப்படி கிடையாது. சரி, நம்ம நேரம் ஓட்ட வேண்டாம். சித்தர் தரிசனசாமி ட்ரஸ்ட் ஃபீஃபா ரெண்டாயிரத்தி பதினாறு அரசு அங்கீகாரம் பெற்றது. சிரிப்பு சிந்தனையுடன் தரிசனசாமி நிறையா வேலை இருக்குது. இந்த மாதம் பௌர்ணமி பூஜை, அடுத்த மாதம் இன்னும் சிறப்பாக ரொம்ப நேரம் ஒரு ஒன் ஹவர் வீடியோ ஓட்டுற மாதிரி ஓட்டுவோம். வணக்கம்.